பந்துமை தடுப்பணையை காக்க மக்கள் அமைப்புகள் ஒன்றுபட்ட அதிமுக கோரிக்கை. நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய நகராட்சிகளில் ஒன்றான குன்னூரில் இன்று நடைபெற்ற நகரமன்ற கூட்டம் பரபரப்புடன் நிறைவடைந்தது. நகராட்சிக்கு சொந்தமான குடிநீர் குடிநீர் நீர்பிடிப்பு பகுதியில் டைட்டில் பார்க் அமைக்கப்பட உள்ளதை தொடர்ந்து அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். குன்னூர் மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்து வரும் பந்துமை தடுப்பணை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் அமைக்கப்பட்டதிலிருந்து நகரின் முதன்மை நீர்த்தாங்கி என்று கருதப்படுகிறது. அத்தகைய முக்கிய நீர்பிடிப்பு பகுதியில் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய டைட்டில் பார்க் அமைப்பது மக்கள் ஆரோக்கியத்திற்கும் நகரின் எதிர்காலத்திற்கும் ஆபத்தாக இருக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இன்றைய கூட்டத்தில் இந்த விவகாரம் பேசப்பட்ட போது அதிமுக உறுப்பினர்கள் குருமூர்த்தி, நகரமன்ற உறுப்பினரும் அதிமுக நகர செயலாளருமான சரவணகுமார் தலைமையில் ஒன்று கூடி வலுவான எதிர்ப்பை வெளியிட்டனர். நகராட்சி மக்கள் குடிநீரை பாதுகாக்க வேண்டும், வணிகத்திற்காக நீர்பிடிப்பு பகுதியை பயன்படுத்தக்கூடாது என்று குரல் கொடுத்தனர். அவர்களின் கோரிக்கைக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படாததால் அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்து முழக்கங்களை எழுப்பினர். கூட்டத்தில் மார்க்கெட் வியாபாரிகள் கடைகளை காலி செய்யும் நடவடிக்கைகள் குறித்தும் விவாதம் நடைபெற்றது. அப்போது வியாபாரிகளுக்கு குறைந்தது மூன்று மாத கால அவகாசம் அளிக்க வேண்டும், இல்லையெனில் அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று அதிமுக உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். இதற்கான உறுதியும் தரப்படாததால் அதிமுக உறுப்பினர்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். நகரமன்ற உறுப்பினரும் அதிமுக நகர செயலாளருமான சரவணகுமார் கூறுகையில், குன்னூரின் குடிநீரை காக்க பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுநல சங்கங்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். பந்துமை தடுப்பணை அருகே எந்த வணிக திட்டமும் வரக்கூடாது. டைட்டில் பார்க் திட்டத்தை நகராட்சி உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். பந்துமை தடுப்பணையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் அதிமுகவின் கோரிக்கைக்கு ஆதரவளித்துள்ளனர். குன்னூர் குடிநீர் பாதுகாப்பு என்பது அரசியல்வாதம் அல்ல, அது மக்கள் வாழ்வுரிமை. நாங்கள் எந்த திட்டத்தையும் எதிர்ப்போம், குடிநீர் பாதுகாப்பு எங்களின் முன்னுரிமை என்று குன்னூர் சமூக நல சங்கம் தெரிவித்துள்ளது. இதுவே முதல் முறை அல்ல. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பந்துமை நீர்பிடிப்பு பகுதி அருகே வணிக வளாகம் அமைக்க முயற்சி செய்யப்பட்ட போது மக்கள் மற்றும் சமூக அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து திட்டத்தை தடுத்து நிறுத்தியிருந்தனர். அதேபோல இரண்டாயிரத்தி பதினெட்டில் சுற்றுலா சார்ந்த திட்டம் முன்மொழியப்பட்டு மக்கள் எதிர்ப்பால் வாபஸ் பெறப்பட்டது. இந்த சம்பவம் மாவட்டம் முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. வனத்துறை அதிகாரிகளும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் இதில் தலையீடு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. குடிநீரை பாதுகாப்பது குன்னூர் மக்களின் உயிர் கேள்வி. டைட்டில் பார்க் திட்டம் குன்னூரில் புதிய அரசியல் சமூக பரபரப்பை கிளப்பியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அதே போன்று குன்னூர் மார்க்கெட்டுடைய பிரச்சனைக்கு குன்னூர் மார்க்கெட் பிரச்சனைக்கு சொல்லி முடிச்சிடுறேங்க.
நீங்க ஒரு சப்ஜெக்ட் பேசிட்டீங்கன்னா பதில் சப்ஜெக்ட் பேசுங்க. உள்ள பேசிடுறேன், அப்புறம் நீங்க
மார்க் குன்னூர் மார்க்கெட் பிரச்சனைக்கு வந்து எல்லாம் நீதிமன்றத்துக்கு சொன்னாங்க.
பேசிட்டு அப்புறம் நான் பதில் பேசிக்கிறேன்.
நீதிமன்றத்தில் உடனடியாக ஒரு மாசத்துல காலி பண்ண சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னு அப்படி கேட்டாக்கா, அந்த வியாபாரிகளுடைய நலனில் கருத்தில் கொண்டு வரக்கூடிய திருவிழா காலம் தீபாவளி வரைக்கும் அவங்களுக்கு கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று இந்த மன்றத்தில் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொண்டு
தீர்மானம்.
இயற்கை வளர்த்து உண்டானே.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா பொய் பேசாதீங்க.
அது போய் பாருங்க.
அந்த தீர்மானம் பாஸ்
நாங்க
அந்த தீர்மானம் பாஸ்.
வந்து பேசுங்க.
அந்த தீர்மானம்.